ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது ஏஐ தொழில்நுட்பத்தால் நிறைய ஆபத்தான விஷயங்களும் இருக்குது, அதே சமயம் அழகான அன்பான விஷயங்களும் இருக்குது. உலகம் முழுக்க இருக்க ரெண்டு ஃபேமஸான தலைவர்கள் ஒன்றா சேர்ந்தா எப்படி இருக்கும், அதைத்தான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்காங்க. அதுவும் கிறிஸ்மஸ் நிகழ்ச்சிக்கு கலந்துக்கிட்டால் எப்படி இருக்குன்றது ஒரு கற்பனை மூலயமா ஏஐயில் கொடுத்துருக்காங்க. இது பார்க்கவே ரொம்ப அழகாக தான் இருக்குது. இன்றைக்கி வேர்ல்டு ட்ரெண்டிங்கில் இந்த வீடியோ இருக்குது. இன்றைக்கும் சரி, இதுக்கு அப்புறமும் சரி, இந்த உலகத்தை ஆள போகிற விஷயம் எதுனா ஏஐ டெக்னாலஜி, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இதுக்கு தமிழில் என்ன பேருனா செயற்கை நுண்ணறிவு திறன். ஓவராலாக எனக்கு இந்த வீடியோவில் ஐயா அப்துல் கலாம் அவர்கள் மற்றும் ரத்தன் டாட்டாவும் இருக்கிற ஸ்லைடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு எந்த ஸ்லைடு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.